அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான எமது ஊடக செய்திகளின் சாராம்சம். இன்றும் நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம். வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. மட்டக்களப்பு ஓட்டமாவடி பிரதான வீதியில் உள்ள கடைகளை 3 நாட்களுக்கு மூட தீர்மானம். மட்டக்களப்பு வாழைச்சேனை வியாபாரிகள் மூவருக்கு கொரோனா தொற்று, கடைகளை மூட தீர்மானம். கொரோனா தொற்றுக்குள்ளானவர்களின் எண்ணிக்கை 45,000 கடந்தது. பல பகுதிகளில் முடக்க நிலை. முழு விவரம் வெளியாகியது. மட்டக்களப்பு வாழைச்சேனையில் கிளைமோர் குண்டு மீட்பு. மட்டக்களப்பில் மழை வெள்ளத்தினால் சில குடும்பங்கள் இடம்பெயர்வு. தமிழரசு கட்சியின் தான் தோன்றித்தனமான செயற்பாட்டினால் இன்று பாரிய பின்னடைவான நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. மட்டக்களப்பில் அதிகப்படியான மழை வீழ்ச்சியாக 142.4 மில்லிமீட்டர் பதிவு. அரசாங்க அதிபர் தெரிவிப்பு. வாழ்வாதாரமற்ற மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைப்பு. மட்டக்களப்பை அச்சுறுத்தும் டெங்கு நோய். கடந்த டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி தொடக்கம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வரையான 7 நாட்களில் 236 பேர் அடையாளம். மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 52,000 வீடுகளும் 59,000 மலசலகூட வசதிகளும் தேவை. ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தெரிவிப்பு. கொரோனா தொற்று அச்சம். தனியார் வைத்தியசாலை மூடப்பட்டது. தியான மண்டபத்திலிருந்து கடத்திச் செல்லப்பட்ட தேரரின் சடலம் எரியூட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது. மட்டக்களப்பு நகரில் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் ரபிட் ஆன்டிஜென் பரிசோதனை நடவடிக்கை. திருகோணமலை குறிஞ்சாங்கேணி மகளிர் மகா வித்தியாலய வகுப்பறை தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளரிடம் கோரிக்கை. அப்புத்தளை நகருக்கான புதிய மேயராக உப்புல் திசாநாயக்க பிரதமர் முன்னிலையில் பதவியேற்றார். மட்டக்களப்பு புன்னைச்சோலை பகுதியில் ஆற்றில் மீன்பிடிக்கச் சென்ற நபர் முதலைக்கடிக்கு இலக்காகிய நிலையில் சடலமாக மீட்பு. கொரோனாவை கட்டுப்படுத்த ஓட்டமாவடி வர்த்தகர்கள் பூரண ஒத்துழைப்பு. வர்த்தக சங்க தலைவர் நியாஸ்தீன் தெரிவிப்பு. மட்டக்களப்பு வாழைச்சேனையில் வியாபாரிகளுக்கு ஆன்டிஜென் மற்றும் PCR பரிசோதனை. 4 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. திருகோணமலை மாவட்டத்தில் கோவிட் பரவலை கட்டுப்படுத்த மேற்கொள்ள தேவையான நடவடிக்கைகள் பற்றிய கலந்துரையாடல்.
பாஸ் விடயத்தில் அரசியல்வாதிகளின் தலையீடுகளுக்கு இடமில்லை, கல்முனை மாநகர சபை அறிவிப்பு. கிழக்கில் கடந்த 24 மணி நேரத்தில் 38 பேருக்கு கொரோனா தொற்று, மொத்த எண்ணிக்கை 1323 அதிகரிப்பு. பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான விரிவான சுகாதார வழிகாட்டல்கள் வெளியாகியது. மட்டக்களப்பில் இன்று மேலும் 25 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. மட்டக்களப்பில் மொத்த எண்ணிக்கை 288 அதிகரிப்பு. முகக்கவசம் அணியாத 300 பேரை கைது செய்து மேற்கொண்ட துரித அன்டிஜன் பரிசோதனையில் இருவருக்கு கொரோனா தொற்று. உயர்தர பரீட்சையின் பெறுபவர்கள் வெளியாக உள்ள தினம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியது. மேற்படி செய்திகள் தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது இணையதள பக்கமான www.vtnnews.com எனும் இணையதளத்தை பார்வையிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.